அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல நான் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் கேட்டிருந்த ஒரு கேள்வி, வீட்டில் ஆண்கள் தீபம் ஏத்தலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பொதுவாக வந்து இந்த தீபம் ஏற்றுவது அப்படின்னு சொல்றது மகாலட்சுமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை தருவதற்காக வேண்டி கொண்டு வரப்பட்டது. இப்போ கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் தீபம் ஏத்துறாங்க. கோயிலில் உள்ள சன்னதியாக இருக்கட்டும், வெளி பிரகாரமாக இருக்கட்டும், எல்லாமே ஆண்கள் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, வீட்டில் தீபம் ஏற்றலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றலாம், தவறு இல்லை. அது எப்போ ஏத்தலாம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பெண்கள் வந்து இருக்கும்போது ஆண்கள் தீபம் ஏற்றக்கூடாது. இப்போ பெண்கள் வந்து நல்ல சேர் போட்டு உட்கார்ந்து இருக்கிறச்சே நம்ம போய் தீபம் ஆண்கள் ஏற்றக்கூடாது. பெண்களுக்கு தோது இல்லை. இந்த இயற்கையாக வரக்கூடிய இந்த ஐந்து நாட்கள் இருக்கும் காலங்களில் இப்போ ஒரு கணவன் மனைவி வீட்டில் இருக்காங்க, மனைவிக்கு வந்து தோது இல்லை, இந்த தூரமாயிட்டாங்க. அப்ப கணவர் வந்து கண்டிப்பாக தீபம் ஏற்றலாம், தவறே இல்லை. சரி, மனைவிக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பாட்டு நல்லா தான் இருக்காங்க, இங்க வாங்க நீங்க போய் தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொன்னா அது தவறு. மனைவிக்கு தோது இல்லாத போதுதான் ஆண்கள் ஏற்றணும். ஆண்கள் ஏத்துவது வந்து நல்லது, புரிஞ்சுக்குங்க. ஏன் ஆண்கள் ஏத்தாம பெண்கள் ஏத்தனா, பெண்களுக்கு தேவை, பெண்கள் தான் மகாலட்சுமியுடைய அனுக்கிரகத்தை பெறணும், அதுக்காண்டி பெண்கள் ஏத்தணும் அப்படின்னு வரமுறை கொண்டு வரப்பட்டது. ஆண்கள் ஏத்துனா ரொம்ப நல்லது ஆண்களுக்கு, நான் சொல்லிட்டேன். அதோட பெண்கள் ஏத்தணுங்கிற அந்த வாய்ப்பை ஆண்கள் கொடுக்குறாங்க. அதனால பெண்கள் எல்லாம் வீட்டுல வந்து தீபம் ஏத்துறது கோடி புண்ணியம். தவம் செய்வதை விட சிறந்தது பெண்கள் தீபம் ஏத்துவது. ஆண்கள் வந்து தவம் செய்யும் வலிமை பெற்றவர்கள். இந்த பெண்கள் வந்து தவம் செய்யக்கூடிய அந்த வலிமை உடல் ரீதியாக இல்லாதனால அவங்க வீட்டுல தீபம் தீபம் ஏத்தி தவமாக இருக்க வேண்டும் சொல்லப்பட்டது. ஒரு ஒரு நிமிடம் நாளும் உட்கார்ந்து கண்ணை மூடி மகாலட்சுமியை வேண்டி பிரார்த்தனை செய்யணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, தீபம் ஏத்திட்டு சீரியல் பார்த்துட்டு இருக்கோம். அது தவறு. அது குறிப்பாக வந்து தீபம் ஏத்தினோடனே தான் டிவி பார்க்கணுமா? அந்த தீபம் ஏத்துற அந்த ஒரு காமணி நேரம்னாலும் உட்கார்ந்து தியானம் செய்து மனதை ஒருமுகப்படுத்தி லட்சுமியை நினைச்சு லட்சுமி அஷ்டகமோ லட்சுமி அஷ்டோத்திரமோ இந்த மாதிரி பாடல்கள் படிக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பெரிய புண்ணியம் பெண்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அது இந்த தீபம் ஏத்துறது. அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தீபம் ஏத்துறது. இந்த சீரியல்லாம் ஒரு ஹாஃப் அன் அவர் நிப்பாட்டி வச்சுட்டு கண்டிப்பாக அம்பாளை நினைச்சு மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு வீட்டில் நல்ல மங்கள நிகழ்வு ஏற்படணும், வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட தேவதைகள் நீங்கணும், நாங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி வரணும், எங்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு தீபம் ஏற்றி ஒரு பத்து நிமிடம் நாளும் தியானிக்கணும்.
அப்படி தியானிச்சாதான் அது பலன் பெறும். உங்களால முடியாத நேரங்கள்ல கண்டிப்பா ஆண்களை தியானம் பண்ண சொல்லுங்க, ஆண்களை தீபம் ஏற்ற சொல்லுங்க, தவறு இல்லை. கண்டிப்பா முடியிறச்சே நீங்க தான் தீபம் ஏத்தணும் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.